ஆண்டவரே, இந்த நாளுகளில் அப்பா நீர் எங்களை வழி நடத்துதவரும் தேவனே எங்களை பாதுகாக்குதவருமாய் எங்களோடு கூட இருக்கிற நல்ல தகப்பனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நல்ல தகப்பனே, எங்களை வழி நடத்துதவரே, ஒரு நாளும் ஆண்டவரே எங்களோடு கூட இருக்கிறவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்துக்கு நேராய் நாங்கள் கடந்து வருகிறேன். நீர் எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துத நல்ல தகப்பனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் அவங்களுடைய குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பி ஓ இந்த மக்களை நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இன்னைக்கு அப்பா சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா மக்களுடைய மேலும் ஒரு தெய்வீக பிரசன்னம் இறங்கி வருகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு அநேக ஜப தெய்வமே ஜப பாயிண்டுகளோட கடந்து வந்திருக்கிற ஆண்டவரே, இந்த மக்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். தேவனே, எல்லா ஜெபத்தையும் கேட்கிற தேவன் நீரே. நாங்கள் போன நாளுகளில் ஆண்டவரே உம்முடைய ஒரு வசனங்களை தியானிக்க நீர் கிருப செய்தீரே, அதுக்காக நன்றி. உம்முடைய காதுகள் எங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கிறது, உம்முடைய கண்கள் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறது என்றுள்ள வசனங்கள் தியானிக்கப்பட, ஜெபத்தை குறித்து தியானிக்கப்பட நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் பலப்படுத்தி ஆசீர்வதியும். தேசத்தில் தீர்க்காயுசோட பலத்தோடு இருக்கிற இந்த மக்களுக்கு நீர் கிருப செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் தனபிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இன்னைக்கு காலை தினத்திலும் உபவாசத்தோடு ஜெபத்தோடு நாம் தேவனுக்கு முன்பாக ஆயிருக்க கர்த்தர் கிருப செய்திருக்கிறார். தேவன் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இன்னைக்கு கடந்து வந்திருக்கிற உங்களை விசேஷமாக வரவேற்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதித்து தேசத்தில் பெருக செய்வார், வளர வைப்பார். நான் வசனத்துக்கு நேராய் கடந்து செல்லலாம். அப்போஸ்தலர்கள் பதினாறாம் அதிகாரம் അതിന്റെ ഇരുപത്തി അഞ്ചാമത്തെ വசனம் நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர்கள் பதினாறாம் அதிகாரம் അതിന്റെ இருபத்தி அஞ்சாமത്തെ வசனம். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அது சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிற நேரத்தில் அந்த மக்கள், ஐயோ நாங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறேன், எங்களை பிடித்து ஜெயிலுக்குள்ள வைத்திருக்கிறேன் என்று சொல்லி சும்மாவே அங்கே உட்கார்ந்து விட்டது இல்லை. அந்த ராத்திரி வேளையிலும் பவுலும் சீலாவும் அதை அந்த சிறைச்சாலைக்குள்ளே அவங்கள் உட்கார்ந்து பாடுகிறார், தேவனை துதிக்கிறார். தேவனோடு கூட அதை கர்த்தரே அதை துதித்து பாடி ஆ தேவனுக்கு முன்பாக ஜெபத்தை ஏறெடுக்கிறார். போன நாடுகளில் நாம் அநேகம் ஜெபத்தை குறித்து பார்த்திருக்கிறார். நாம் தானியேலுடைய ஜெபத்தை குறித்து நாம் தியானித்திருக்கிறார். அன்னாளுடைய ஜெபத்தை குறித்து தியானித்திருக்கிறார். சாலமோன் ராஜா எப்படி ஜெபிச்சிருக்கிறார், கர்த்தருக்கு துதிகளை ஏறெடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் நேற்று தினத்திலும் தியானித்திருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நம்முடைய ஜெப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்றதை குறித்து தேவன் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். ஏதோ கொஞ்ச நேரத்துக்காக உட்கார்ந்து நம்ம ஏதோ டைம் அது ஒரு அரை மணி நேரம், அது இல்லைன்னா ஒரு பத்து மணி பத்து மினிட்டு நம்ம உட்கார்ந்து ஜெபத்துக்காக செலவிடுறதுக்காக மட்டுமல்ல, தேவனுக்கு முன்பாக நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், நம்மையும் நம்முடைய மக்களுக்காகவும் நம்முடைய குடும்பத்துக்காகவும் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் நம்முடைய தேசத்துக்காகவும் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று தேவன் போன நாளுகளிலே நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் நமக்காகவும் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் நம்முடைய குடும்பங்களுக்காகவும் நம்முடைய தேசத்துக்காகவும் நாம் ஆயிருக்கிற கிராமத்துக்காக நாம் ஆயிருக்கிற தேசத்துக்காக ஜெபிக்கிறதுக்கு உங்களை ஆண்டவர் அந்த தேசத்தில் வைத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இப்போ சிறைசாலைக்குள்ளே பவுலும் சீலாவும் இருக்கிறார். சிறைசாலைக்குள்ளே இருக்கிறார், கவலையோடு இருக்கிறார் என்று சொல்லி நாம் ஜெபிச்சு விட வேண்டாம் என்று நினைத்ததில்லை. சில பேர் எனக்கு கால் பண்ணும்போது ஜெபிக்கிறதுக்காக சொல்லும், ஐயோ ஐயா இனிமே நாங்க ஜெபிக்கவே மாட்டேன், ஏன்னா ஆண்டவர் எங்கள் ஜெபத்தை கேட்கறது இல்லையே, இவ்வளவு கஷ்டம் எங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கு, இவ்வளவு பலவீனம் எங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கு, இவ்வளவு போராட்டம் எங்கள் வாழ்க்கையில் இருக்குது என்று சொல்லி அவங்கள் பேசுவதை நான் கேட்டிருக்கிறேன். கர்த்தர் பிள்ளைகளே, அப்படி நாம் கஷ்டத்தில், நம்முடைய பலவீனத்தையில், வியாதியில், கண்ணீரான சூழ்நிலையில் நாம் தேவனுக்கு முன்பாக முறுமுறுக்க கூடாது.
விசுவாசத்தோட தேவனை பாடி துதிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படும். அந்த பிரச்சனையை தேவன் மாற்றுவார். அந்த மலை மாதிரி இருக்கிற பிரச்சனையை தேவன் மாற்றுவார். என்னுடைய கவலைகளை தேவன் மாற்றுவார். என்னுடைய குடும்பத்திலே பிரச்சனையை தேவன் மாற்றுவார் என்றுள்ள நம்பிக்கையோடு நாம் அதை ஜெபிக்கிற மக்களாய் மாற்றப்பட. இங்கே சிறைசாலைக்குள்ள பவுலும் சீலாவும் அதை தேவனை பாடி துதிக்கிறார். தேவனை துதித்து பாடுகிறார். அங்கே இருக்கிற அந்த காவலில் வைக்கப்பட்டிருக்கிற மக்களும் இந்த பாடல்களும் துதிகளும் ஜெபிக்கிறதையும் அவங்களும் கேட்கிறார். ஹல்லேலூயா. நீங்க உங்கள் வீட்டுக்குள்ளே துதிக்கும் போது, நீங்க உங்கள் தேசத்தில் துதிக்கும் போது, ஜெபிக்கும் போது இனி உள்ள மக்களும் அதை கேட்பார். அநேகருக்கு நீங்க ஒரு சாட்சியாய் நிற்பார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த மக்கள் தேவனுக்காக அதை பிரயாணம் பண்ணி நடந்து அதை அநேக இடங்களில் எல்லாம் கடந்து சென்று தேவனுடைய வார்த்தைகளை அறிவிக்கும் போது அநேக மக்கள் எதிர்ப்போட வந்து அதை அங்கே கடந்து வந்து அதை இவங்களை சிறைசாலைக்குள்ளே கொண்டு போகிறார். இந்த அடைக்கப்பட்ட நேரத்திலும், யாரும் உதவிக்காக இல்லாத இருந்த நேரத்திலும், மனிதர்களுக்கு கால் பண்ணி நாங்க சிறைசாலைக்குள்ள இருக்கிறார், எங்களை வெளியில் கொண்டு வாருங்க என்று சொல்லியதில்லை. யாரையும் கால் பிடித்தது இல்லை. அவங்கள் தேவனை பாடி துதிக்கிறார். தேவனோடு கூட நம்பிக்கையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, ஞானும் நீங்களும் எந்த சூழ்நிலை எந்த நேரத்திலும் அதை மனிதனை சார்ந்து இருக்கிறவங்களாய் அல்ல, தேவனை சார்ந்திருக்கிற மக்களாய் நாம் காணப்படட்டும். ஹல்லேலூயா. அவர் உன்னை விடுவிக்கிற தேவன், அவர் உன்னை வழி நடத்துகிற தேவன், அவன் உனக்காக வழிகளை திறக்கிற தேவனாய் இருக்கிறது. இங்கே அடைக்கப்பட்ட கதவுகள், சுற்றிலும் எல்லா இடத்திலும் இருட்டான சூழ்நிலை, யாரும் உதவிக்காக இல்லை. இந்த பவுலும் சீலாவும் தேவனை நோக்கி பார்க்கிறார். கர்த்தருக்கு முன்பாக ஜெபத்தோடே ஆயிருக்கிறார். தேவனுக்கு முன்பாக ஒரு ஜெப சிந்தனையோடு இருக்கிறார். ஜெபத்தில் கடந்து வந்திருக்கிற உங்களுக்கும் தேவன் அடைந்திருக்கிற வாசல்களை திறக்கிறவராயிருக்கிறார். நாம் சும்மாவே வந்து உட்கார்ந்தவங்களாய் அல்ல, தினமும் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுதவங்களாய், தேசத்தில் தீர்க்காயுசுள்ளவராய், தேசத்தில் நன்மையை பெற்றுக்கொள்ளுத மக்களாய் கர்த்தர் உங்களையும் மாற்றுவார். நம்மை கர்த்தர் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். அந்த நடு ராத்திரியிலே தேவனை பாடி துதிக்கிறார்.
சுற்றிலும் பிரச்சனை இருக்கிறார். அந்த பிரச்சனையை பவுலும் சீலாவும் பார்த்ததில்லை. எங்களை பிடிச்சு அதே ஜெயிலுக்குள்ளே அந்த சிறைசாலைக்குள்ளே வைத்திருக்கிறார் என்று சொல்லி அவங்கள் கவலைப்பட்டதில்லை. நம்ம என்ன என்ன சொல்லுவோம்? ஐயோ கஷ்டத்தை வந்திருக்கு, கவலை வந்திருக்கு, பிரச்சனை வந்திருக்கிறார், இனி என்ன ஆகும், என் வாழ்க்கை என்ன ஆகும், நான் என்ன ஆகும், நாளைக்கு என்ன ஆகும், இப்படியே கலங்கி கொண்டிருப்பார். இந்த பவுலும் சீலாவும் அங்கே கலக்கத்தோடு இருந்ததில்லை, கவலைப்பட்டதில்லை, மனக்கவலையோடு இருந்ததில்லை. அவங்கள் உற்சாகத்தோடு ஆவிக்குரிய நிலையில் தேவனை தேடுகிறார். ஹல்லேலூயா. ஞானும் நீங்களும் ஆவிக்குரிய நிலையில் தேவனை தேடும் போது கர்த்தர் உங்களுக்காக வழியை திறக்குதவராயிருக்கிறார். அந்த ஜெபத்துடைய வல்லமையே நாம் கீழே வசனம் படிக்கும் போது நமக்கு பார்க்க முடியும். இருபத்தி அஞ்சாமத்து வசனத்தில் வாசிக்கும் போது, நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற வேளையில், இருபத்தி ஆறாமத்து வசனத்தில் நடு அது சடு சடுதியிலே சிறைசாலையின் அஸ்திவாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது என்று சொல்லுகிறார். அந்த ஜெபம், அந்த துதிக்கிற வேளையில், அந்த மக்கள் பாடி தேவனை ஆராதிக்கிற நேரத்தில் பூமியின் அது அஸ்திவாரங்கள் அசைந்து போனது. ஹல்லேலூயா. உன் ஜெபத்தில் வல்லமை இருக்கிறார் என்று நம்பிக்கை வைக்கட்டும். நம்முடைய தேவன் அதை ஜெபத்தை கேட்கிறவரும் அவருடைய கண்கள் நமக்காக திறந்திருக்கிறதும் என்று நாம் நம்பிக்கை வைக்கிறார். ஹல்லேலூயா. அப்படியானால் நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக ஒரு விடுதலை அனுப்புவார். ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாக ஒரு விடுதலை அனுப்புவார். நாம் சும்மாவே உட்கார்ந்து ஏதோ சும்மாவே சொல்லுவதல்ல, நாம் சும்மாவே கர்த்தரை நேசிக்கிறதல்ல, நாம் கர்த்தருடைய வார்த்தை சும்மாவே படிக்கிறதல்ல. அவர் நிச்சயமாக நமக்காக ஒரு விடுதலை அனுப்புத தேவன் என்று நாம் நம்பிக்கை வைக்கட்டும். ஹல்லேலூயா. இங்க நாம் பார்க்கும்போது நடு ராத்திரியிலே அங்கே ஒரு பெரிய அற்புதம் நடக்கிறார். அந்த ஜெபத்துடைய வல்லமை, அந்த துதிக்கிற அந்த மக்கள் துதிக்கும் போது பாடும் போது அங்கே கர்த்தருடைய வல்லமையாலே அந்த அஸ்திவாரங்கள் அசைந்து போனது. ஹல்லேலூயா. அந்த பூமி மிகவும் அதிர்ந்தது என்று காணப்படுகிறார். பூமி அதிர்ந்து போயிருக்கு.
அவ்வளோ பெரிய வல்லமை, அவ்வளோ பெரிய வல்லமை. இந்த நாளுகளில் தேவனுடைக்கு முன்பாக நாம் ஜெபிக்கும் போது அது பெரிய வல்லமையே, பெரிய வெற்றியே நமக்கு கர்த்தர் கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த இடத்தில் உடனே கதகுகள் எல்லாம் திறவுண்டது என்று சொல்லுகிறார். கதகுகள் திறக்கப்பட்டது. எல்லாருடைய அதை கட்டுகளும் அதை கழன்று போயிற்று என்று சொல்லுகிறார். அந்த இடத்தில் வசனம் வாசிக்கும் போது அந்த ஜெபத்தாலே வல்லமையாலே கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலைகள் அதை கழன்று விட்டிருக்கிறது, அவிழ்ந்து போயிருக்கு என்று காணப்படுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நாம் கெட்டப்பட்டிருக்கலாம், நாம் இருளில் இருக்கலாம், நாம் அந்தகாரமான சூழ்நிலையில் இருக்கலாம். கர்த்தர் உங்களுடைய கட்டுகளை அவுக்குதவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறவராயிருக்கிறார். சிறைச்சாலையில் இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள், முன்னாடி போக முடியாத சூழ்நிலைகள், வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் இயேசு எரித்து மாற்றுவார். அவர் அதை உடைத்து மாற்றுவார். ஞானம் நீங்களும் கண்ணீரோடு செபிக்கட்டும், கர்த்தரை துதிக்கட்டும். தேவனை ஆராதிக்கும் போது ஒரு விடுதல் நிச்சயமாய் நமக்கு உண்டு. நாம் அதை விசுவசிக்கட்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு ராத்திரி வேளை நாம் தேவனை முழு ஹிருதயத்தோடு நம்பிக்கை வைக்கட்டும். ஆண்டவர் என்னுடைய கட்டுகளை அழு அவுப்பார். ஆண்டவர் என்னுடைய அதே இருளான சூழ்நிலைகளை மாற்றுவார். நான் சிறைச்சாலையில் கட்டப்பட்டிருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை இன்னைக்கு இயேசு எடுத்து மாற்றுவார் என்றுள்ள நம்பிக்கையோடு நாம் ஜெபத்தில் கடந்து வரட்டும். கர்த்தர் பெரிய அதிசயத்தை செய்த தேவன். இங்கே மக்கள் பவுலும் சீலாவும் ஜெபிக்கும் போது அந்த இடத்தில் ஒரு அதிர்ந்தது, பூமி அதிர்ந்தது, அஸ்திவாரங்கள் அசைந்தது என்று காணப்படுகிறது. நம்முடைய ஜெபத்தில் வல்லமையுண்டு. இயேசு நமக்காக அற்புதத்தை செய்த தேவன். அவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் விடுவிக்கிறவராயிருக்கிறார். நாம் என்றைக்கும் கட்டுகளுக்குள்ளே இருக்கிறவங்களாய் அல்ல, கெட்டப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறதுக்காக அல்ல, அதை நாம் சுதந்திரராய் மாற்றப்பட தேவன் நம்மை சுதந்திரமாய் மாற்றி இருக்கிறார். ஆண்டவருடைய இரத்தத்தால், அவருடைய வல்லமையால் கர்த்தர் நமக்கு ஒரு மீட்பை கொடுத்திருக்கிறார். இருபத்தி ஏழாவது வசனத்தில் வாசிக்கும் போது, சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து அதை சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு அங்கு இருக்கிற மக்கள் ஓடி போயிருக்கிறார் என்று அவர் பயப்பட்டிருக்கிறார். சிறைசாலையின் அந்த கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கும்போது எல்லாரும் ஓடிவிட்டிருக்கிறார் என்று சொல்லி இந்த இந்த மகன் தன் ஜீவனையே கெடுத்ததுக்காக பார்க்கிறார். தன் ஜீவனே அதை பட்டயத்தை உருவி தன்னை தான் சாகடிக்கிறதுக்காக, கொலை செய்து கொள்வதற்காக அவன் முயற்சி எடுக்கிறான். ஏனென்றால் அவனுடைய வேலையில் அவன் உறுதியாய் இருந்ததில்லை. அவன் அதை நித்திரை கொண்டுட்டு இருந்திருக்கிறான். அங்கே பார்க்கும்போது சிறைசாலையின் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது, எல்லாரும் ஓடி அதை ரட்சப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி அவங்க எதிர்பார்ப்போடு இருக்கும் போது அந்த மகன் தன்னையே கொலை செய்து விட பார்க்கும் போது இருபத்தி எட்டாமத்த வசனம் வாசிக்கும் போது பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம் என்றார். ஹல்லேலூயா. கர்த்தர் பிள்ளைகளை இங்கே பார்த்தால் இந்த மகனுடைய உயிரே, அவனுடைய வாழ்க்கையே பவுலும் சீலாவுடைய ஜெபத்தாலே மாற்றப்படுகிறான். ஹல்லேலூயா. அதே மாதிரி அந்த சிறைசாலைக்குள்ள இருக்கிற மக்கள் எல்லா திருடர்களும் அவங்களும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார். எப்படி என்றால் அந்த கதவு திறந்தபடி எல்லாரும் ஓடிவிடலாமே, யாருமே போனதில்லை. அவங்களும் கர்த்தரை அந்த பாடி துதித்த அந்த வல்லமை அவங்களும் நல்லவங்களாய் மாற்றப்பட்டு அங்கே இருக்கிறார். அப்ப யாருமே ஓடிவிட்டதில்லை. அப்ப எவ்வளோ பெரிய அந்த ஜெபத்துக்கும் துதிகளை ஏறெடுக்கும் போதும் ஆராதிக்கும் போதும் எவ்வளோ பெரிய விடுதலங்கள் நடந்திருக்கிறார். இவன் அவனுடைய பட்டயத்தை எடுத்து அவன் சாகடிக்கலாம் என்று சொல்லி கொலை செய்து விடலாம் என்று சொல்லி நினைக்கும் போது அதை பவுல் சொல்லுகிறார், அதை உனக்கு எந்த கெடுதியும் நீ செய்து கொள்ளாதே. இருபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிக்கும் போது அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு வர சொல்லி உள்ளே ஓடி நடு நடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பே விழுந்தது. அவன் பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து விடுகிறான், நடுங்குகிறான். அவ்வளோ பெரிய அற்புதம் அங்கே நடக்கிறான். அந்த மகனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தேவன் கொண்டு வருகிறார். முப்பதாமத்து வசனத்தில் வாசிக்கும் போது அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றார். ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஞானும் நீங்களும் ஒரு கேள்வியை வைத்திருக்கும் போது நம்முடைய உயிர் ஆபத்துக்குள்ளே கடந்து செல்லும் போது, நாம் இனி சாகலாம், இனி இருக்க வேண்டாம் என்று நினைக்கும் போது, ஒரே ஒருவர் தான் நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அநேகர் இந்த நாளுகளில் இந்த உலகத்தில் இருக்க வேண்டாம், சமாதானம் இல்லையே, கண்ணீர் சூழ்நிலையில் இருக்கிறே, இனி என்ன செய்யும் ஆண்டவரே, நாளைக்கு என்ன ஆகும் என்று சொல்லி உயிரை கெடுத்த பார்க்கும் போது அதை அவங்களோடு சொல்லுகிறார், உனக்கு ஒரு இரட்சகர் இருக்கிறார், உன்னை விடுவிக்கிறதுக்காக ஒரு தேவன் இருக்கிறார், உன்னை நேசிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார், நீ அவரை நம்புங்கள். ஹல்லேலூயா. அவரை நம்பும் போது அவர் உன்னை வழி நடத்துபவராயிருப்பார். இந்த பவுல் சொல்லுகிறார், அதே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவார்கள். கர்த்தராகிய இயேசுவில் நீ விசுவசி, அப்பொழுது நீயும், நீ மட்டுமல்ல, உன்னுடைய வீட்டாரும் உன்னுடைய பிள்ளைகளும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா மக்களும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று அங்கே அவனோடு சொல்லுகிறார். அந்த நடுராத்திரியில் அவங்க பாடுகிறார், துதிக்கிறார், ஆராதிக்கிறார், ஜெபிக்கிறார். ஒரே ஒரு ஜெபத்தாலே இங்கே எத்தனை பேர் ரட்சிக்கப்படுவது என்று நமக்கு தெரியும். நிறைய பேர் ரட்சிக்கப்படுவது நமக்கு இங்கே பார்க்க முடியும். ஹல்லேலூயா. உன்னுடைய ஜெபம் உன்னுடைய ஊரை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வரும். உன்னுடைய ஜெபம் உன்னுடைய தேசத்தை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வரும். அநேகர் கர்த்தருக்குள்ளே கடந்து வர நீ ஒரு காரணமாய் மாற்றப்படும். ஹல்லேலூயா. என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நாம் ஏதோ அதை இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், ஆலயத்தில் போயிருக்கிறார், திருப்பி வந்திருக்கிறார் என்றல்ல. நாம் ஜெபிக்கட்டும், கர்த்தரை துதிக்கட்டும், பாடட்டும், ஆராதிக்கட்டும். தேவனை துதிக்கும் போது நமக்கு அநேகரை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வர தேவன் அதை கிரியை செய்யுவார். ஹல்லேலூயா. இங்கே பார்க்கும்போது அவங்க அந்த அந்த சிறைச்சாலை அதிபரோடு சொல்லுகிறார், அதை இயேசு கிறிஸ்துவை விசுவசி, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். முப்பத்தி இரண்டாமத்து வசனம் வாசிக்கும் போது, அவனுக்கும் அவன் வீட்டில் இருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். இந்த பவுலும் சீலாவும் அங்கே இருக்கிற மக்களுக்கு, அவனுடைய வீட்டாருக்கு, அவனுடைய வீட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அதை வசனத்தை போதிக்கிறார்கள். அந்த வசனங்களை கேட்டு அவங்களும் ரட்சிக்கப்படுகிறார்கள். முப்பத்தி மூணாவது வசனத்தில், அந்த ராத்திரியில் அந்த நேரத்திலே அவங்களுடைய காயங்களை கட்டுகிறார். அவங்களுடைய அதை காயங்களை கழுகி சுத்தம் பண்ணி அந்த மக்களுக்கு பணிவிட செய்கிறார். அதே மாதிரி அது அவனும் அவனுடைய அதை அனைத்து மக்களும் அதை ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்வதை பார்க்கிறான். ஒரு ராத்திரியில ஜபத்தாலே, ஒரு ராத்திரியில் துதித்து பாடுறதுனாலே எவ்வளவு பெரிய அற்புதம் அங்க நடக்கிறான். சிறைசாலையின் கதவுகள் திறக்கப்படுகிறான். அவங்களை கட்டப்பட்டிருந்த சூழ்நிலைகள் மாற்றப்படுகிறான். அதை பார்க்கிற ஒரு மனிதன் தன் உயிரை கெடுத்து விடலாம் என்று நினைக்கும் போது அவனுடைய உயிரை இவங்கள் காப்பாற்றி அவனை மட்டுமல்ல அவனுடைய வீட்டாரையும் அவனுடைய குடும்பத்தையும் ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வருத ஒரு பெரிய சுவிசேஷத்தை அந்த இடத்தில் பகிர்ந்து கொள்ளுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் பிள்ளைகளே, இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, ஞானும் நீங்களும் கர்த்தருடைய சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்ளுத மக்களாய், தேவனுக்காக நிற்கிற மக்களாய், விசுவாசத்தில் நிலை நிற்கிற மக்களாய் நாம் மாற்றப்படட்டும். ஹல்லேலூயா. இங்கு எல்லா எல்லா அந்த வீட்டுக்கார் முழுவதும் ஞான ஸ்நானத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். விசுவாசத்துக்குள்ளே கடந்து வருகிறார். அவங்களே வீட்டுக்குள்ளே கூட்டிக் கொண்டு போய் அவங்களுக்கு போஜனத்தை கொடுத்து அவங்களே விசுவாசத்தில் அதை நிலைத்து நிற்கிற மக்களாய் அந்த மக்கள் காணப்படுகிறார். இந்த நாளுகளில் ഞാൻ மட்டும் விசுவாசத்தில் வந்தா பற்றாது. ஞானும் நீங்களும் உங்களுடைய குடும்பங்களும் அதை உங்களுடைய வீட்டுக்காரும் மொத்தமாக விசுவாசத்துக்குள்ளே கடந்து வருத ஒரு நாள் நமக்கு இருக்கிறார். அதுக்கு தேவை என்ன? ஜபத்தையும் துதிகளையும் பாடுறது, கர்த்தரை பாடி துதிக்கிறதில் ஜெபிக்கிறதில் நாம் முன்னாடி கடந்து வரட்டும். இன்னைக்கு பவுலும் சீலாவும் ஜெபித்ததை குறித்து நாம் தியானித்திருக்கிறார். பவுலும் சீலாவும் ஜெபிக்கும் போது அந்த சிறைசாலையில் என்ன அற்புதம் நடந்திருக்கிறார் என்று நாம் பார்த்திருக்கிறார். அதே அவங்களுடைய கட்டுகள் அவுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளை, உங்கள் வீடுக்குள்ள இருக்கிற எல்லா கட்டப்பட்ட சூழ்நிலைகள், தாரித்திரியங்கள், கஷ்டங்கள், பண தேவைகள் சந்திக்க முடியாத இருக்கிற சூழ்நிலைகள், எல்லா பலவீனமான சூழ்நிலைகள், வியாதிகள், அநேக கவலைகள், பிள்ளைகள் சொல்லுவதை கேட்காமல் இருக்கிற சூழ்நிலைகள், பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு உன்னுடைய துதிகளை ஏறெடுத்து நீ ஜெபிக்கும் போது, துதிகளால் ஸ்தோத்திரத்தால் தேவனை துதிக்கும் போது, ஜெபிக்கும் போது உன்னுடைய குடும்பத்திலே கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலைகள் மாற்றப்படுவார். ஒரு விடுதலை தேவன் அனுப்புவார். அநேகர் உன் குடும்பத்தாலே அநேகர் ரட்சிக்கப்படுகிற சூழ்நிலைகள் வரப்படுகிறார். தேவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். கண்ணுகளை மூடலாம், ஜெபிக்கலாம். தேவனே, இந்த ராத்திரி வேளையில் உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்புதுகைக்காக ஸ்தோத்திரம்.
நீர் எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவதற்காக நல்ல தகப்பனே உன்னை ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன். தேவனே, இந்த ராத்திரி வேளையில் நீர் கொடுத்த வசனத்துக்காக ஸ்தோத்திரம். நாங்களும் ஜெபத்தோட துதிகளை ஏறெடுத்து ஆண்டவரே உமக்கு முன்பாக ஜெபத்தோടെ ஆயிருக்கும் போது எங்கள் குடும்பத்தாலே அநேகாயிரம் மக்கள் ரட்சிக்கப்பட, கிராமங்கள், பட்டணங்கள், தேசங்கள் உம்முடைய சுவிசேஷத்தை அறியப்பட நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களுடைய தேவைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த மக்களுடைய எல்லா வழிகளிலும் ஆண்டவரே தெய்வ வாசல்கள் திறக்கப்படுவதற்காக ஸ்தோத்திரம். எல்லா தடைகள் மாற்றப்படட்டும். ஓரோ மக்களையும் உம்முடைய வல்லமையால் நிரப்பட்டும், ஆசீர்வாதத்தால் நிரப்பட்டும். படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இப்போ எக்ஸாமுகள் வருத நாளுகளில் ஆண்டவரே புத்தியால், ஞானத்தால், கிருபைகளால் நிரப்பி நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும். வேலைகளுக்காக கடந்து சென்ற மக்கள் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும். ஆண்டவரே, இந்த நாளுகளில் ஒவ்வொரு குடும்பங்களிலும் தெய்வீக சமாதானம் உண்டாக கிருபை செய்யும். கடன் பிரச்சனையோடு ஜெபிக்கிற மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு பெரிய விடுதலை நீர் கட்டளை இடுதகைக்காக ஸ்தோத்திரம். நாங்களும் விசுவாசத்தில் நிலைநிற்க, பிரச்சனையை பார்க்காமல் கர்த்தரையே பார்க்க ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் விசுவாசத்தோட நம்பிக்கையோட முன்னாடி கடந்து செல்ல கிருபை செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.